ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், திரைப்படத்தையே மிஞ்சுற அளவுக்கு வந்து செட்டெல்லாம் போட்டு வேற லெவலில் மாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சன் டிவியில் கூடிய சீக்கிரம் வர இருக்கு மெகா சங்கமம் ஃபார் கயல், அன்னம் அண்ட் மருமகள், இந்த மூணு சீரியல்ஸும் இணையிற மெகா சங்கமம் வர இருக்கு. இதுக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக வந்து சன் டிவிலே போயிட்டு இருக்கு. ஈவன் இந்த அப்டேட்டுமே ஒன் மந்த் பேக்கே கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ ஷூட் வந்து இப்போதான் ரீசெண்டாக ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஷூட் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. பட் அது வந்து கன்ஃபார்மாக தெரியல. இதில் அந்த ப்ரொமோ பார்க்கும்போதே தெரியும், மூணு ஃபேமிலிஸுமே வந்து ஒரு ட்ரெயின் ஜேர்னில தான் வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே வந்து செட் போட்டு செம்மையாக வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அந்த மேக்கிங் வீடியோ வந்து சன் டிவியே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் செட்டப்பு, அதை சுற்றி இருக்க அந்த ஷாப்பு எல்லாத்தையும் வந்து செட் போட்டு தான் மேக் பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து அங்கே ஒரிஜினல் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எனக்கு அதை பார்க்கும்போதே நம்ம தொடரி மூவி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா கம்ப்ளீட்டாக ட்ரெயின்லேயே வந்து அந்த மூவி போகும். இப்போ சீரியலில் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். மூணு சீரியல்ஸும் சேர்ந்து ஒரு நல்ல டிஆர்பி வந்து கெயின் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு ஹோப்புமே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி லாஸ்டா பிரைம் டைம்ல மூன்று முடிச்சு மருமகள் மகா சங்கமம் நல்ல ஒரு டிஆர்பி கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய ஒரு பட்ஜெட்ல, ஹை பட்ஜெட்ல இந்த சீரியலோடைய மகா சங்கமம் வர இருக்கு கம்மிங் மண்டேல இருந்து. பார்ப்போம் எந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போறாங்கன்னு. ஏன்னா ப்ரொமோவே வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஆட்டம் பாட்டம் அப்புறம் ட்விஸ்ட் டர்ன்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. மட்டும் இல்லாம இவங்க எல்லாரும் போறதே வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான் போறாங்க. ஸோ அந்த மேரேஜா மேரேஜ் கேர்லா வர பொண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா சன் டிவில வானத்தை போல சீரியல் ஆக்ட் பண்ணாங்க ஆக்ட்ரஸ் மான்யா. அதுக்கப்புறம் அவங்கள சீரியல்லையே பார்க்க முடியல. ஈவன் ஜீல ஒரு சீரியல் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி டாக்ஸ்லாம் போச்சு. பட் அதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோல மட்டும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா, I mean celebrity கண்டஸ்டண்டா participate பண்ணாங்க. இப்போ ஒன் செகண்ட் சன் டிவிலே COMEBACK கொடுக்குறாங்க ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல. மேபி அவங்களுடைய நேம் கண்மணியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அந்த ட்ரெடிஷ்னல் லுக்ல பிக்சர்லாம் ஷேர் பண்ணி கெஸ் my name அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட்ல கண்மணி அன்புடன் சாங் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. யாரெல்லாம் இந்த ஒரு மெகா சங்கமம்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.